எல்லாமே மிளகா பஜ்ஜி முனியம்மா
வாயா பேக்கரி எப்படிங்கிற?
நல்லா இருக்கிற பஜ்ஜிக்குதான்.
ஆ, என்ன பஜ்ஜி வேணும்? சாதா பஜ்ஜியா ஸ்பெஷல் பஜ்ஜியா?
என்னம்மா கதை? யாருக்கு போகணும்? சாதா பஜ்ஜி, ஸ்பெஷல் பஜ்ஜி தான்.
ஸ்பெஷல் எத்தனை?
ஒரு முந்நூறு கூட.
முன்னூறா? புடி குடிச்சு பாரு, சும்மா ஆளை தூக்கும்.
சரக்கு எப்படி?
பாத்து குடி, பூட்ட போற. துட்டு அங்கடா கஸ்மாலம்.
என்ன துட்டு? மகா எங்க துட்டு? நானும் சீமான் தான் அப்பால தரேன். முனியம்மா, இந்த பேட்டையிலேயே நீதான் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கிற தெய்வமே.
இன்னாமோ நம்மால முடிஞ்ச பொது ஜன தொண்டு. ஏய், டானாக்காரர் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. போ, நிக்காத, போ போ கஸ்மாலம் போ. அடடே, வா வாத்தியாரே, சலாம் வாத்தியாரே. என்ன பஜ்ஜி சொல்றியா? தாத்தா பஜ்ஜி வேணுமா ஸ்பெஷல் பஜ்ஜி வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இந்த பேட்டையில சாராய விற்பனை ரொம்ப மும்முரமா நடக்குதாமே, தெரியுமா உனக்கு?
சாராயமா யார் கட்டுறாங்க, எங்க விக்கிறாங்க? நமக்கு ஏன் வாத்தியாரே அந்த வம்பெல்லாம்? எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா. நான் இந்த மிளகாயில பஜ்ஜி போட்டு
முன்னூறு. உங்ககிட்ட ஒரே சமயத்துல முன்னூறு பஜ்ஜி வாங்குற அளவுக்கு கூட ஆள் இருக்கா?
அந்த இவங்க நைனா இந்த பொதுக்கூட்டம் நடத்துறாரு, கும்பலுக்காகத்தான் முன்னூறு பஜ்ஜி.
இல்லையே.
மீட்டிங் இல்ல கம்யூனிட்டி. உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தாண்டா தெரியும். உங்க நைனா மீட்டிங் நடத்துறாரு. மீட்டிங் இருக்குடா, உனக்கு தெரியாது. அது அட்ரஸ் சொல்லி.
அதுக்காக இதுக்கு முன்னூறு பஜ்ஜி?
அது ஸ்பெஷல் பஜ்ஜி. அத துண்ணா அத துண்ணா என்னடா?
அது என்ன ஸ்பெஷல் பஜ்ஜி?
அது இந்த இந்த கொட்டை மிளகா இல்ல, கொட்டை மிளகா இத அப்படியே முழுசா மாவுல நனைச்சு எண்ணெயில விடணும். அப்பாலாத்த எடுத்து சூடா துண்ணா சும்மா தூக்கம் ஆள.
அப்படியா? எனக்கு ஒரு தூக்குற பஜ்ஜி கூட.
உன்னை தூக்க முடியாது வாத்தியார.
சரிதான் விடு.
சரி விடு.
இனிமா இந்த பேட்டையில நிறைய சாராய வியாபாரம் நடக்குதாமே, அந்த ஆளுங்களை மாத்திரம் என்கிட்ட புடிச்சு
அப்படியா? டப்பா டப்பா டின்னு.
அதெல்லாம் ஒண்ணு.
ஐயோ டேய், நாங்கடா ஏய், எங்கடா குடுக்கறது?
ஸ்பெஷல் பஜ்ஜி கொடு.
அதான் பஜ்ஜி குத்தி இருக்குதே. நீ என்ன பண்ற, உங்க நைனா கையில போய் சொல்லு, முனியம்மாக்காவுக்கு முன்னூறு பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா, அதுக்குள்ளார மீட்டிங்ல ஏதாவது கலாட்டா தகரான்னு வந்துச்சுன்னா ஒண்ணும் பயப்படுவானா? முனியம்மா கடையாண்ட போலீஸ் குந்திக்கின்னு இருக்குது. எங்க சொல்லு?
முனியம்மா கடையாண்ட போலீஸ் குந்திக்கின்னு இருக்குது.
அத்தையே சொல்லிக்கிட்டு போன அப்பா கொடுத்தனுப்பேன்.
ஆமா, அது என்ன கலாட்டா?
பாத்தியாரு, இந்த பேட்டையில மட்டும் கலாட்டான்னு வந்து சீனி வையி, சும்மா சோடா புட்டியா சர்ரு சர்ரு சர்ருன்னு பறக்கும். நீ வேற தனியா வந்துக்கிற, போய் நான் கொஞ்சம் டானாக்கார இட்டுக்குன்னு வா, அப்பதான் ஜமாளிக்க முடியும் உங்களை.
சரி,
சத்தம் போ, அங்க எங்க போற? அங்க போ, இப்படி போ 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 போ.
ஆப்பிள் சாப்பிடுறியா மெனக்கா?
வேண்டாம். எப்பேற்பட்ட ஈவு இறக்கமே இல்லாத மனுஷாளுங்க கூட புள்ளத்தாச்சிய பார்த்தா இறக்கப்படுவாங்கன்னு சொல்லிக்குவாங்க. இந்த பாரு, இத்தோட ஆளு வயத்துல குழந்தைய கொடுத்துட்டு எங்கேயோ தாராந்துக்கணும். சோமாரி பேமானி.
இத பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசாத, கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு.
என்னடா இது, வயசுல குழந்தைய வாங்கிக்கின்னு அதுவே கம்முன்னு குந்திக்கினுக்குது. நீ என்னத்து கடந்து குதிக்கிற? எனக்கு என்னமோ சந்தேகமாகுது.
என்ன சந்தேகம்?
அந்த ஆளு சைட்ல எவ்வளையோ கூத்தி ஆள வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன்.
கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
உனக்கு எப்படி தெரியும்?
என்ன நீ சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்க? அந்த ஆளை பத்தி ஏதாவது பேசுற எனக்கு பொல்லாத கோவம் வரும். சும்மா வாய மூடிட்டு இரு.
ஆடா பாருடா, தான் ஆடாட்டாலும் சாதா ஆடும்னு சொல்லுவாங்க. இங்க தான் ஆடல, சொகுசா குந்திக்கின்னு சாத்துக்குடி துண்ணுங்கனுக்குது. சதை கடந்து ஆடு ஆடுன்னு ஆடுது. எனக்கு என்னத்துக்குமா அந்த கஸ்மாலத்தை பத்தி? மனுஷனா அவன் கூத்தியா இருக்கல்ல.
கூத்தியான்னு சொல்றான்.
ஏய், என்ன இவ்வளவு சிரிப்பு உனக்கு? கேட்கேன்னு உட்காரு, சாம்பிராணி போடுறேன்.
ஒன்னதான் சொல்றான்.
என்னையா? சச்சா, அவ யாரையுமே சொல்லல. ஏய், ரொம்ப சிரிக்காத, வயித்துல என் புள்ள இருக்கு. இத வரேன். இந்த முனிமா நெருப்பு எடுத்து வச்சுக்கோ.
ஆ
இந்தா பாலை கொண்டா. என்ன இது, குங்குமப்பூ போடலையா நீ?
என்ன குங்குமப்பூவா? அப்படின்னா
பிறக்கிற குழந்தை நல்லா சிகப்பா பிறக்கணும்னா பால்ல குங்குமப்பூ போடணும்னு சொல்லுவாங்க. என் கண்ணுல ஹேண்ட்பேக்ல பணம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வேகமா ஓடி போய் கடையில வாங்கிட்டு வா.
என்ன பேர் சொன்ன?
குங்குமப்பூ
எத்தனை மயம் வேணும்?
முழ கணக்கா கொடுக்க மாட்டேன்.
ஆ
சொல்றத கேளு, பணம் எடுத்துக்க, கடைக்கு போய் குங்குமப்பூன்னு கேளு. ஒரு சின்ன பாட்டில.
பாட்டில குடுப்பானா? அது எங்க பேட்டையில வேற பேராச்சே. நூறு என்ன இருநூறே வாங்கிட்டு வந்துடுறேன். எவனாவது பஜ்ஜில வச்சு விற்பான்.
ஏய், சும்மா முட்டாத்தனமா என்ன ஒரு சிரிப்பு? எதுக்கு நீ இப்ப சிரிக்கிற?
நீ சொன்னது அநேகமா அவளுக்கு புரிஞ்சிருக்காது. இருநூறு மில்லி சாராயத்தோட தான் வந்து நிக்க போறா.
ஐயோ, சாராயமா?